வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாரு சாமி இவன், யாரு இப்படி ஓயாம உழைக்கிறானே யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி ஓகே, வந்த வேலையை மட்டும் பார்ப்போம், அடுத்த வெட்டி வேலையெல்லாம் பார்க்க வேணாம். கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, பைரவி அவ வந்து தன் வாயை தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. நம்ம கௌதம்க்கு திருப்பி போன் பண்ணி, கௌதம் இந்த அம்மாவுக்கு நீ இல்லாம இருக்க முடியாதப்பா, அந்த இலக்கியாவை கூட வெளியே விட்டுற, இந்த அம்மாவை ஏத்துக்கோப்பா, இந்த அம்மாவை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. அப்படி கதறி கதறி அழுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் யாருடா இவன் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு அம்மா பையன் மேல பாசம் வச்சுன்னு இருப்பாங்களா, இந்த அளவுக்கு பாசம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாசம் இருக்கு, அதுக்கு மேல வெறுப்பும் இருக்கு. அந்த இருக்கிற அளவுக்கு பாசத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா இவன் என் புள்ள, இவன் நல்லா சாப்பிடணும், இவன் பிடிச்சி பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அதெல்லாம் இல்லை, எனக்கு அவ்வளோ பிடிக்காது, உன்னை பிடிக்கும், ஆனால் நீ என் கூட என் புள்ளையா இரு, அவன் வேணாம், உனக்கு நல்ல பொண்ணை பார்த்து நான் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமா பேசினு இருக்கா. இவ தொல்லை ஒரு பக்கம் தாங்குள்ள சுபா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் நம்ம அர்ஜுன் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம இலக்கியாவோட கேஸ வாதாடினு இருக்காரு. இந்த டுபாக்கூர் வக்கீல் இருந்து எங்கேயோ போயிட்டான், அவனை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை, நம்மளுக்கு தேவை யாரு, நம்ம தலைவன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் வேற லெவல்ல மாஸ் என்ட்ரி கொடுத்து வர்றான் வர்றான் ராஜா வலியா விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுனுக்கு ஒரு பக்கம் மியூசிக்கை போட்டு அர்ஜுன் வந்து வாதாடுறாரு பாருங்க. அந்த வாதாடுற ஸ்டைல் இருக்கே வேற லெவலுங்க. அப்படியே அஞ்சலி ஒரு பக்கம் கோர்ட்லன்னு முழிக்கிறா. சரி சொல்லுமா, எங்கம்மா சென்னையில மருந்துகள் தான் ஃபர்ஸ்ட் வயிற்றுல குழந்தை இருக்கா, சரி குழந்தை இருக்கிறதுக்கான ப்ரூஃப் என்ன இருக்கு, ஓ இதுதானா, சரி ஓகே ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோமா. எல்லாரும் முன்னாடியும் டிவிடியில அப்படியே சும்மா ஸ்கேன் பண்ணுறது பிளே ஆகலாம், அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே அஞ்சலி, நான் நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன், என் பிள்ளை எல்லாருக்கும் தெரியுதுன்னா ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஞ்சலி இங்கெல்லாம் வந்து நீ முடியாது இடியாதனால பேசக்கூடாது, உன் வயிற்றுல இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் போட்டு இருக்காங்க. அப்படி வயிற்றுல இல்லையானா அடுத்த செகண்டே இலக்கியா நிரபராதி, நீ ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், இத்தனை நாள் ஏமாத்திருந்த. அது மட்டும் இல்லாம உன் கூட இருந்தாங்களே டாக்டர்ஸ், அவங்க எல்லாமே போக வேண்டியிருக்கும். உடனே டாக்டர்ஸ்க்கெல்லாம் பைக் கிளம்பிடுது. Government doctor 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 please doctor, எங்களெல்லாம் நீங்கள் தான் காப்பாற்ற டாக்டர், எப்படியாவது அந்த அஞ்சலி வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்றீங்க, இப்போ நான் குழந்தை இருக்குன்னு சொல்றேன், திடீர்னு குழந்தை பிறக்கலாம், அப்போ ஒரு கேஸ் வந்துச்சுன்னா இந்த கோர்ட்டு போய் அசிங்கமாயிருமே, அப்போ பெரிய மிகப்பெரிய பிரச்சனை வரும், நான் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணலாம்ப்பா, உங்க பிரச்சனை உங்க தலைவலி உங்களோட போச்சு, இதுக்கு மேலே என்ன கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா முடிச்சிடுறாங்க. சரி ஓகே நல்லபடியாக இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கௌதம் மருதன் மாச காலரை தூக்கி விட்டுன்னு இருக்காங்க. நம்ம அஞ்சலி இக்கிறாங்களே அழுத உட்காந்து என்னடா இது நம்ம நேரம் இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்கா. இலக்கியா சிதுப்பா பாக்குறேன், பக்க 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 பக்கன்னு சிரிக்கிறாங்க. அப்படியே அஞ்சலி ஒரு பக்கம் கடுப்பாவது வெறுப்பாவது, இப்படி என்னை வந்து சிக்க வச்சுட்டாங்களே, இவங்களை யாரும் சும்மா விட மாட்டா விட மாட்டா விட மாட்டான்னு சொல்லிட்டு வெறியில இருக்காங்க. சும்மாலாம் விட வேணாமா, காசு தான் இல்லை, கொஞ்சம் ஆளுக்கு ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து பார்த்து பண்ணி விடுமா, செலவுக்கான ஆக போய் சிக்கன் ரைஸ் எல்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்பேன். ஆனால் கொடுக்க மாட்டாங்களே, கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உலகங்க இது, சாப்பிட்றதுக்கு தான் காசு கொடுக்க மாட்டாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கேன். மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் வேற லெவல்ல வந்து என்னம்மா? ஆ, சரி. அம்மா டெத்துக்கு போயிருக்காங்க, இரு வந்துடும், அவ்வளோதான். சரி ஓகே கைஸ், குட்டி குட்டி செல்ல குட்டி வந்தாச்சு. வெளியே போலாமா? ஆ சரி நடு போலாம். சரி கைஸ், இது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருங்க.